வணக்கம். வா என்று அழைக்கும் மலை திருவண்ணாமலை என்பார்கள். அதாவது அடியார்களை பொறி வைத்து பிடித்து ஈர்த்து கொள்ளும் சக்தி இந்த திருவண்ணாமலைக்கு உண்டு என்பார்கள். இசக்கி சுவாமிகளும் அப்படி திருவண்ணாமலையால் ஈர்க்கப்பட்டவராவார். இவர் திருவண்ணாமலையில் கிரிவலத்தை 1008 தடவை உருண்டே அங்கப்பிரதட்சணமாக செய்தவர். நடப்பதற்கே 4 மணி நேரம் ஆகும்போது அங்கப்பிரதட்சணமாக உருண்டபடியே 16 கிலோமீட்டர் கிரிவல பாதை தொலைவை கடப்பதை கொஞ்சம் கற்பனை செய்து பார்த்தால் பிரமிப்பாகத்தான் இருக்கிறது. இந்த பிரமிப்பை ஏற்படுத்திய இசக்கி சுவாமிகள்தான் கிரிவல மகிமையை மக்கள் மத்தியில் மலரச் செய்தார். இதற்காக இவரை 13 வயதிலேயே ஈசன் ஆட்கொண்டு விட்டார். இசக்கி சுவாமிகளின் பூர்வீகம் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகில் உள்ள விட்டலாபுரம். செல்லப்பெருமாள் பிள்ளை முத்தம்மாள் தம்பதியரின் மகனாக அவர் 1917ஆம் ஆண்டு பிறந்தார். செல்லப்பெருமாள் பிள்ளை தீவிர சிவபக்தர். 1930ஆம் ஆண்டு அவர் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் பார்க்க குடும்பத்தோடு வந்தார். அப்போது இசக்கி சுவாமிகளுக்கு 13 வயது. ஸ்ரீவைகுண்டத்திலிருந்து அவர்கள் பல நாட்களாக நடந்து திருவண்ணாமலை வந்து சேர்ந்தனர். அன்றே அவர்கள் கிரிவலம் செய்தனர். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் மொத்தம் 8 லிங்கங்கள் உள்ளன. அந்த லிங்கங்களை தரிசனம் செய்தபடி செல்லப்பெருமாள் பிள்ளை தன் குடும்பத்தினருடன் நடந்து கொண்டிருந்தார். 4வது லிங்கமான நிருதி லிங்கம் அமைந்துள்ள பகுதிக்கு வந்தபோது சிறுவனாக இருந்த இசக்கிக்குள் ஏதோ ஒரு மன உந்துதல் ஏற்பட்டது. சிவபெருமான் அந்த இடத்தில் வைத்துதான் இசக்கியை ஈர்த்தார் என்று சொல்கிறார்கள். நிருதிலிங்கத்தை சுற்றி வந்தபோது இசக்கியின் உள்மனம் என்ன அலைகளால் கொந்தளித்தது. போகாதே, நில், இங்கேயே உட்கார், மனதை ஒருமுகப்படுத்தி என்னையே பார், தியானம் செய் என்ற குரல் இசக்கி மனதுக்குள் எதிரொலித்தது. சிறுவன் இசக்கி ஒரு நிமிடம் தடுமாறி போனான். என்ன செய்வது என்று தெரியவில்லை. அங்கேயே உட்கார மனம் சொல்கிறது. ஆனால் இவை ஏதும் அறியாத செல்லப்பெருமாள் பிள்ளை வேகமாக நடந்தபடி இசக்கியை இழுத்து கொண்டு சென்று விட்டார். பௌர்ணமி ஒளியில் மலையின் தென்பாகம் சிவனும் பார்வதியுமாக இசக்கிக்கு தெரிந்தது. மலையின் மேற்கு பகுதி 3 மலைகளாக ஆக்கல், காத்தல், அழித்தல் என்பதை உணர்த்துவதாக தோன்றியது. அடி அண்ணாமலை குபேரலிங்கத்தை கடந்தபோது மலை பஞ்சமுகமாக காட்சியளித்தது.
இந்த மலைப்பகுதி சிவனின் 5 முகத்தை பிரதிபலிக்கிறது. மேற்கு முகம் ஆக்கலையும், வடக்கு முகம் காத்தலையும், தெற்கு முகம் அழித்தலையும், கிழக்கு முகம் மறைத்தலையும், மேல் நோக்கிய முகம் அருள்வதையும் குறிக்கிறது. இந்த பஞ்சமுகம் அருகில் வந்ததும் இசக்கி மனம் குளிர்ந்தது. அந்த இடத்தில் அவருக்கு ஈசனின் திருக்கைலாய தரிசனம் கிடைத்தது. அங்கு அமர்ந்து தியானம் செய் என்று அவர் உள்மனதில் மீண்டும் குரல் ஒலித்தது. ஆனால் பெற்றோரிடம் அவரால் அந்த வயதில் எதையும் சொல்லத் தெரியவில்லை. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவில் கலந்து கொண்டுவிட்டு பல்வேறு தலங்களுக்கு சென்று வழிபட்டு அவர்கள் ஊர் திரும்பினார்கள்.